ரொம்ப கஷ்டமாக இருக்கா? என்ன நடந்தது, என்ன பிரச்சனைன்னு கூட சொல்லி அழ முடியலையா? எது பண்ணாலும் பிடிக்கல, யாரையுமே பிடிக்கல, ஏன் என்னையே எனக்கு பிடிக்கல அப்படின்ற ஸ்டேஜில் நிற்கிறீங்களா இப்போது? ரொம்பவே கஷ்டம்தான் அது. ஸோ இப்படியே முடங்கிடாமல் பிடிச்சவங்களோட பேசுங்க, பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஐயோ சாரி, நான் மறந்தே போயிட்டேன். பிடிச்சவங்கெல்லாம் தான் போயிட்டாங்கல்ல, அப்போ மிச்சம் இருக்கிறது கூட நீங்கள் மட்டும்தான். அப்புறம் என்ன, உங்களோட ஆசை கனவு அப்படின்னு நிறைய இருக்குமே, அது கூட வேணாம். தனியாக ஒரு ட்ராவல் பண்ணுங்க போதும். புதிய இடம், புதிய சூழல், புதிய மனிதர்கள், இப்படி நிறைய விஷயங்களை மாற்றும். உடனே கிளம்புங்க.